நிறுத்து நிறுத்து, இங்கே தான்.
ம்
நீ விடு, நான் போய் ஜீப் எடுத்துட்டு வரேன்.
ம்
இது ஒன்று சரி பண்ணிட்டு அந்த சரக்கை போய் தேடலாம்.
ஆ Okay sir.
என்னாச்சு, வண்டி ரெடியா?
<laughs> ரெடி ஆயிடுச்சு சார். நான் பண்றதால சொல்லல, நீங்க வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நிறுத்தவே மனசு வராது. அவ்வளோ சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணும்.
அப்படியா?
ஆ
பாப்போம்.
சார், கால் எடுத்து ஆக்சிலேட்டர்ல வைங்க, நான் அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். அடிச்சு விடுங்க சார்.
ம் ஆ, ஆக்சிலேட்டர் ஸ்மூத்தாக இருக்கு. ஆ, ஸ்பீடு அதிகமாக இருக்கு. சீக்கிரமா பண்ணிட்டு வாடா வாசு.
தோ வந்துட்ட பாய்.
ம், பண்ணிட்டு வா.
இவர் வேற நேரம் புரியாம.
ஹலோ.
குமரண்ணா, போலீஸை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம்.
ஆ
ரெண்டு காலும் உடஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ
அப்போது நாளைக்கு 4 மணி காலேஜ் கிரவுண்டு.
ஓகே. அந்த வினு தான் பேசுனான்.
ம்
நாளைக்கு சரக்கு எடுத்துக்கிட்டு 4 மணிக்கு காலேஜ் கிரவுண்டுக்கு வரானாம்.
ம் குமாரா, நம்ம பின்னாடி இளநீ சத்தியா இருக்கு.
ஆ ஆ
இதை நம்ம தனியா பண்ண முடியுமான்னு தெரியல.
ஆ
என்ன இப்போ ஒரு வழி?
ஏதாவது வழியை கண்டுபிடிப்போம்.
சார்
ம், என்ன பீட்டரு?
ஃபைலு
ஃபைலு.
இங்க பாருங்க சார்.
ம்,
அந்த வீடியோ மட்டும் வெளியே வந்தால் உங்க வாழ்க்கையே நாசமாக போயிடும். நம்ம பறக்க விட்டதுல எவனோ ஒருத்தன் அடிச்சு உடைச்ச வீடியோ தான் அது. அதுக்கப்புறம் வெளில போனோன்னா இந்த யூனிஃபார்ம் போட்டு நடக்கவே முடியாது சார்.
நான் இப்போ என்னையா பண்ணுறது?
நீங்கள் கொஞ்சம் கண்ணை மூடிக்கிட்டீங்கன்னா போதும். சும்மா உன்னை ராக்கெட்டுன்னு கூப்பிடுறது சார், அந்த கண்ணை மூடுறது இல்லை சார்.
ஆ, அப்புறம்
கொஞ்சம் சட்டத்துலேருந்து கண்ணை மூடிக்கிட்டீங்கன்னா ட்ரோன் வாங்கிறதுக்கு காசு கிடைக்கும்.
கண்ணை முன்னா? இல்லை இல்லை, அது லஞ்சம் இல்லை.
ஒன்றும் கிடையாது. நம்ம வேணா இது ஒரு சேரிட்டின்னு சொல்லிக்கலாம்.
ம், புரியலையே.
சரக்கு கிடைக்காம டிஸ்டர்ப் ஆன ஒரு மனுஷனுக்கு அவனோட அண்ணன் கோட்சன் கொஞ்சம் சரக்கை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்.
ம், ஆ,
ஆனால் இந்த கோட்சனை போலீஸ் ஏற்கனவே பார்த்து வச்சுட்டாங்க.
ம்,
அதனால் இந்த கோட்சனுக்கு ப்ரொடெக்ஷனாக நாம போகணும்.
ஆ,
ஒருவேளை இந்த போலீஸு கோட்சனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டா அதுக்கு முன்னாடியே நாம் அரெஸ்ட் பண்ணி அவன் மேலே கேஸை போட்டுடணும்.
ம், ஆ, ம், ம்.
அவ்வளோதான் விஷயமே. காரணம் என்னன்னா, கோட்சன் போலீஸ்கிட்ட மாட்டினா சத்யஜித் அவனை முடிச்சிருவான். இனிமேல் இப்போ மாட்டினா கூட அது நம்ம கையில் மாட்டணுங்கிறது மட்டும்தான் கோட்சனோட ஒரே ஒரு டிமாண்ட்.
என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் லஞ்சம் தானே?
அப்படிலாம் இல்லை சார். சரக்கு கிடைக்காம மனசு கஷ்டத்தில் இருக்கிற ஒரு மனுஷனை காப்பாற்றுற வேலை தான் இது. வெறும் சேரிட்டி தான், அவ்வளோதான்.
ஆ, சேரிட்டியில்
ஆ
பிரச்சனை இருக்காதே.
ஆ சார், இதை கண்டிப்பாக செய்யணும்.
ஆ.
ஆ.
சொல்றீ,
என்னாச்சு உன் பிளான்?
எல்லாம் செட் ஆயிடுச்சு. நாளைக்கு ஈவினிங்லாம் என்கிட்ட காசு வந்துடும். ஒரு 5 மணிக்கெலாம் நீ காலேஜ் கிரவுண்டுக்கிட்ட வந்துரு, நான் அங்கே இருப்பேன்.
ம், நாம எங்கே போகிறோம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நிம்மதி எங்கே இருக்கோ அங்கே போயிடலாம். அப்புறம் உனக்கு கல்யாணத்துக்காக எடுத்து வச்ச நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துரு.
அதெல்லாம் நான் எடுக்க மாட்டேன்.
அது ஏன்? ஏன் அக்கா போனப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தானே போனாங்க.
உங்க அக்கா மாதிரி நான் செய்ய மாட்டேன். சும்மா.
இவனை கூப்பிட வேணாம்னு சொன்னா கேட்குறானா? இவன் வேற கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னா கூப்பிட்டுட்டே இருக்கான் பைத்தியக்காரன்.
மச்சான், உனக்கு corona ன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, என்னடா மேட்ரு?
எந்த நாயுடு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தது?
ஆமால.
டேய், நாங்கள் வர்ற வழியில அந்த கவுன்சிலர் சரவணனும் மற்ற 2 பேரும் சேர்ந்து என்ன பிளாக் பண்ணிட்டாங்க மச்சான்.
ஆ ஆ
அப்போ அவன் என்கிட்ட சொல்கிறான், வினு உனக்கு corona தான், நான் சொல்கிறத கேளுன்னு.
ஆ ஆ ஆ.
நான் சொல்லிட்டேன் உங்கள் அப்பனுக்கு தான் corona ன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் மச்சான்.
பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை மச்சான்.
ஆ,
ஊர்க்காரன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு எதிராக தான் இருக்கானுங்க. சரக்கு கொடுக்காம இருந்தல்ல, அதான் இப்படி. எந்த நாய் இப்படி ஊர் பூரா சொன்னான்னு தெரியலையே. எனக்கு என்னமோ மாமாவா இருக்குன்னு தோணுது.
இவங்களுக்கெல்லாம் என்னடா பிரச்சனை?
ஆ, என்ன உலகண்டா இது. ச்சே.
இந்தா,
ஆ,
என்ன மச்சான் நீயும் பயப்படுறியா எனக்கு corona ன்னு?
என்னடா அப்படி சொல்லிட்ட? சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்டு தானடா இருக்கேன். எனக்கு தெரியாதாடா வினுவை பற்றி? குர்ரா.
ம் ம்
ஆமாண்டா, 2 ரவுண்ட் போடலாமா?
ஆ, ரூம் போய் அடி. ஐயோ, இவன் வேற.
இனி என்ன பண்ணுறதோ, ஏதாவது பண்ணுவோம்.
என்ன வேணும்? மணல் எடுத்துட்டு வர.
வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன வேலை இருக்கு, அதுக்காக தான் கொஞ்சம் மணல் தேவைப்படுது.
ம் ம்
உங்களுக்கு திருடுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே நினச்சிக்கோங்க. இந்த கிழவனுக்கு corona வரல பாரு.
என்கிட்டயே சவால் விட்டுட்டு நீ மணல் எடுக்கிறியா? உன்னை பார்த்துக்கிறேன்டா.
வணக்கம், போலீஸ் ஸ்டேஷன், யாருன்னு சொல்லுங்க.
சார், இங்கே ஒருத்தன் குளத்துல இருந்து மணல் எடுத்துட்டு போறான். ஏதாவது செய்யுங்க சார்.
ஏய், இங்க கண் முன்னாடி பறந்து போனா ட்ரோனை கண்டுபிடிக்க முடியல. அப்பதான் அவன் குளத்துக்கடியில் இருக்கிற மணல் போனை வச்சு போடா.
உங்களை ஊர் திட்டுறதெல்லாம் சும்மா இல்லை. ஆ சார், நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம்.
ஓ,
ஆ, ஒரு 3 lakhs deal அங்கே வச்சு பார்ப்போம்.
சும்மா கதை பேசிட்டு சீக்கிரம் வாங்க வாங்க.
ஓகே சார்.
ஆ சார், அவங்க கிளம்பிட்டாங்க.
ம், நாமளும் போலாம்.
ஆ, வினு தானே அது? டேய் வண்டி நிறுத்துறா. என்ன விசேஷம்?
நான் கொஞ்சம் வேலையா போறேன்டா, இந்த கீரையெல்லாம் கொடுக்கறதுக்கு.
அங்கே என்னடா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
ஏய், கீரை எவ்வளோ இது?
அது எதுக்கு எடுக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
கடையில கொடுக்க வேண்டியது. என்ன பண்ற நீ? எதை பார்த்தாலும் அப்படியே எடுக்க வேண்டியது. கொஞ்சம் உருப்படுற மாதிரி எதாவது பண்ணா விட்டுறாதீங்க.
பாட்லா.
நகரா நகரு.
ஆ அது சரி, மறுபடியும் தனியாக தான் இருக்கணுமா? மூக்குப்பொடியாவது கிடைக்குதான்னு பார்க்குறேன். மாமா, மூக்குப்பொடி இருக்கா?
இல்லையா?
ஹலோ
சார், ஒருத்தன் 2 பேக் நிறைய சரக்கு கொண்டு ஸ்கூல் கிரவுண்டு போறான் sir.
Hello officers, come
Yes sir.
Yes sir.
on,
Okay sir.
Okay sir.
come fast.
Go fast.
சூழ்நிலைகள் தான் ஒவ்வொருவரையும் லஞ்சம் வாங்குறவங்களா மாற்றுது.
ஆமாம் சார்.
என்னாச்சுடா, சரக்கு வந்துருச்சா?
இல்லை சார், வரல. நான் கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன் சார்.
ம்
அப்புறம் என்ன நடந்தாலும் நான் போலீஸ்க்கு காட்டி கொடுக்க மாட்டேன் சார்.
ம்
இங்கே நில்லுங்க, நான் டீல் பண்ணும்போது ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன்.
ஆ சரி.
Okay sir.
ம்
அட கடவுளே, நீ என்ன மட்டும் காப்பாற்றணும் எப்படியாவது. வாசு, வண்டி ஏறா.
ஏறுங்க பாய்.
எடு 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 எடு, சீக்கிரம் எடு.
ஆ வினோ,
நான் வந்துட்டேன்.
ஆ பார்த்துட்டேன்.
ஏய் ஏய் கிளாடு, இல்லடா. டேய், நீ இங்கே இரு, நீ ஒன்றும் அங்கே வர வேண்டாம், நான் போய் எடுத்துட்டு வரேன். போ, உள்ள போய் உட்கார். வாசு.
ஆ கிளாடு ப்ரோ, கவலைப்படாதீங்க, சரக்கு கிடச்சிரும்.
ஆ
தைரியமா இருங்க.
நீ பார்த்துட்டியா?
ம்.
அப்போ சரக்கு எடுத்துட்டு முன்னாடி வா.
வா, ஸ்கூல் கிரவுண்டு தான், சீக்கிரம் வாங்க சார்.
ஹலோ.
ஆ சார், அவன் வந்துட்டான் சார்.
ம்
லைன்லேயே இருங்க, கட் பண்ணிடாதீங்க. அப்புறம் அவங்க வந்தால் அவங்கக்கிட்ட என்ன அனுப்பக்கூடாது.
ம்
அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் வந்து என்ன அரெஸ்ட் பண்ணணும்.
என்னையும் சேர்த்து.
சரி ஓகே, நீ போ, நான் லைன்லேயே வெயிட் பண்ணுறேன்.
ஆ.
டேய் பாருங்கடா.
Fast fast
ஐயோ சார், அவங்க வந்துட்டாங்க
அவங்க தான் சார்.
right fast.
Peter அங்கே பாரு, இளநீ வண்டியில் வண்டியெடு.
சார், வேகமா வாங்க.
ஓகே சீக்கிரம் வண்டியெடு, அவன் போகிறான் பாரு.
ஏ வலிக்கு விழுந்துடாத, பார்த்து போ.
ஃபாஸ்ட்.
ஆ போ போ, கொஞ்சம் சீக்கிரம். அவனுக்கு முன்னாடி நம்ம போய் அவனை பிடிக்கணும்.
Okay sir.
வலிக்கிறாத, ஃபாஸ்ட்.
இப்ப பாரு, நாங்க யாரும் காட்டுறோம். ஏய் சீக்கிரம்.
ஐயோ சரக்கு. டேய் இங்க வாடா. வா வா வா. டேய் எங்கடா போற?
இருங்க.
வாடா. டேய் டேய் நில்றாங்க.
ஏய் நில்றாங்க.
நான் பிடிக்காதனால வேற ஒருத்தவங்க அரேஞ்ச் பண்ணிட்டியா?
ஏய் ஏய் பிடிங்கடா அவனுங்க. ஏய் எங்க ஓடுற?
நான் கீரை வைக்க வந்தேன். கீரை கீரை என்ன விட்டுருங்க.
அவனை எனக்கு வேணும், அவனை எனக்கு வேணும்.
அது வெறும் கீரை தான்.
அவன் எனக்கு தான் வேணும்.
அவன் கையில மாட்டிடாத,
வெறும் கீரை, கை வைக்காதீங்க.
அவன் எனக்கு தான்.
கொடுத்துடாதீங்க அவன்கிட்ட.
ஐயோ ஐயோ, அது கீரை தான், என்ன விட்டுருங்க.
சார் சரக்கு.
ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரியாது. ஐயோ ஐயோ போச்சு. ஐயோ கீரை கீரை, ஐயோ கீரை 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 எடுத்து கொடுங்க. ஐயோ
டேய்
சார், உண்மையா சொல்றேன் சார், அது வெறும் கீரை தான் சார்.
சரக்கு இருக்குது சார்.
என்ன விட்டுருங்க.
எடுங்கடா அத, நமக்கான சரக்கு தான் அது, நம்மளோடது, எடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, corona மாஸ்க் போடுங்க
ஐயோ corona, மாஸ்க் போடு சதீஷ்.
மாஸ்க் போடுறா பீட்ரு, பீட்ரு மாஸ்க் போடு.
சார். அந்த கீரையோட விலை உங்களுக்கு தெரியாது சார். என் வாழ்க்கையே போச்சு சார்.
சதீஷா மாஸ்க் போடு. கீரைக்கும் சரக்குக்கும் எல்லாத்துக்குமே corona தான். டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க.
மூஞ்ச காமிடா நாயே.
corona தொத்திக்கலாம், தள்ளிப்போங்க தள்ளிப்போங்க.
போங்க, போய் மாறி நில்லுங்க.
ஐயோ சரக்கு.
எல்லா சரக்கையும் குழி தோண்டி புதைச்சிருங்க. ஒன்றும் இவங்களுக்கு கிடைக்க கூடாது.
ஆ போங்க sir. Sir mask sir.
Sorry sir sir sorry.
Sir எல்லா பாட்டிலையும் ஊத்துறாதீங்க சார், ஒரே ஒரு பாட்டில் மட்டும் கொடுங்க சார். உள்ள அது இல்லாம என் பையன் துடிக்கிறான்.
ஐயோ என்னால என்ன பண்ண முடியும்? நீ அந்த மாஸ்க்கை போடு. டேய் உனக்கெல்லாம் வச்சிருக்கேன்டா ஒரு நாளைக்கு.
உங்களை கூப்பிட்டு இன்ஃபர்மேஷன் சொன்னதுக்கு ஒரு சரக்கு பாட்டில் கொடுங்களேன்.
முதல்ல மாஸ்க் போடுறா.
அட கடவுளே, இப்படி பண்ண வேண்டாம்னு நீயாவது சொல்லக்கூடாதா?
அண்ணா
சார், சரக்கை இப்படியெல்லாம் ஊற்றக்கூடாது சார். எனக்கு வேணா ஒரு பாட்டில் கொடுங்க.
முதல்ல மாஸ்க் போடு.
மாஸ்க் போட்டால் தருவீங்களா?
முதல்ல மாஸ்க்கை போடு.
மாஸ்க போடு, மாஸ்க போடு.
ஆ ஆ.
அண்ணா, என்ன பிரச்சனை?
ஆ, நம்ம சந்திரானாவோட பையன் வினு இருக்கான்ல, அவன் கையில இருந்தா இந்த சரக்கு பாட்டிலெல்லாம் பிடிச்சிருக்காங்க.
ஆ ஆ
விஷயம் என்னன்னா அவனுக்கு corona இருக்கு.
ஆ
ஆ, உயிரோட திரும்பி வந்தானா சரி.
கடவுளே.
ஐயோ என்ன கொல்ல கூட்டு போறீங்களாடா?
டேய் சும்மாரா.
ஐயோ ஐயோ, என் சொப்னா, என் லவ்வரியா சொப்னா.
டேய் சும்மாரா, போன கொடு. சொப்னாலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
எல்லாம் முடிஞ்சிருச்சு குமாரா.
முருகா, எனக்கு நெஞ்செல்லாம் எரியுது முருகா.
ஷோமி, உனக்கும் கிடைக்கல, எனக்கும் கிடைக்கல, ஒரு நாய்க்கு கூட கிடைக்கல. 30 பாட்டில் சரக்கு அங்க பாரு, மண்ணோட மண்ணா போய்கிட்டு இருக்கு.
தள்ளி நில்றா.
Little emotion.
Sibu சாரே, நம்ம ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணிட்டு கடைசியில் இப்படி ஆயிடுச்சு பாத்தியா? என்ன பண்றது, இப்படி ஆயிடுச்சு. I am very sad.
Me too.
கடைசி ஒரு படி மண்ணு என் கையால போடுறேன். ஆத்மா சாந்தி.
டேய் டேய், பின்னாடி போ.
ஒரு பாட்டில் கூட தரலடா இவனுக்கு. என்னால தாங்கவே முடியலடா.
ஐயா.